பொன்னி பிறந்த நாளுக்கு போயிருப்பா போல இருக்குதே. இல்ல இப்ப எதுவும் தேடி வந்திருப்பா. எம்பிட்டு தூரம் சொன்னேன் போகாத போகாதன்ட்டு, கேட்கவும் மாட்டா. போயிட்டு வந்து எதையாவது சொல்லிக்கிட்டு இருப்பா, அவங்க அப்படி சொன்னாங்க இவங்க இப்படி சொன்னாங்கன்ட்டு. வரட்டும், அவளுக்கு இருக்கு. நம்ம அத்தகரியும் லேசுப்பட்டவ போல இல்ல, பெரிய ஆளுதான். ஆரம்பத்துல மர்மோன மர்மோன எப்படி பேசுவாங்க, இப்ப பேரு பணத்தை பார்த்தோன்னா பணத்து பக்கம் சாயிறது. உம் மனுஷங்க எல்லாம் இப்படிதான் போல. பணம் தான் இன்னைக்கு வாழ்க்கைக்கு முக்கியம். நம்மள்ட்ட தான் இது இல்ல இல்ல, அதனால எல்லாரும் நம்மள மட்டமா தான் நினைப்பாங்க. என்னடா தனியா இருந்து புலம்பிட்டு இருக்க? என்ன ஆத்தங்கரைக்கு குளிக்க வந்துட்டு தனியா இருந்து புலம்பிட்டு இருக்க? பொண்ணு எதுவும் தனியா இருந்து புலம்ப சொன்னாலாக்கும். நீ வேற ஏன்னே சும்மா உக்காந்துருக்கேன். இன்னைக்கு அருணா வேலைதான். அண்ணி வீட்டுல இன்னைக்கு மறுவீடு இல்ல, அதான் அண்ணனும் அண்ணியும் அங்க போயிருக்காங்க. அம்மா நம்மளும் போகணும்னு சொல்லிச்சு. கல்யாணத்துக்கு அப்புறம் நாங்களும் போகவே இல்லை இல்ல, அதான் சரி கிளம்புவோமே நினைச்சேன். இங்கிட்டு இருக்க கொஞ்சம் மனசுக்கு ஆறுதலா இருந்து அதான் உட்காந்து யோசிச்சுக்கிட்டு இருக்கேன். என்னன்னு யோசிச்சுக்கிட்டு இருக்க? என்ன பொண்ணிய பத்தி தானே யோசிச்சுட்டு இருப்ப? ஆமாண்ணே, சரியா சொன்னீங்க, பொண்ணிய பத்தியும் யோசிச்சுட்டு இருந்தேன். இந்த புள்ள வேற கல்யாணம் பண்ணணும் கல்யாணம் பண்ணணும்னு சொல்லிக்கிட்டே இருந்துச்சு. அவன் மாரியா என்னன்னு கல்யாணத்தை முடிஞ்சு அஞ்சாறு நாள்ல நம்ம கல்யாணம் பண்ணணும் பண்ணணும் ஒத்த காலில் நின்னா. எப்படியோ அவளை பேசி பேசி சமாளிச்சு வச்சுட்டேன். இன்னும் எனக்கு என்னமோ பயமாவே இருக்குனே. அவங்க சொன்னேன்ல ஏற்கனவே ஒரு மாப்பிள்ளை வீட்டுல பாத்துருக்காங்க எடுத்திருக்காங்கன்னு, அங்க ஏதோ பிறந்த நாளாம், போவாதன்னு அவ போயிட்டான்னு நினைக்கேன். அத்தைக்காரியும் விட மாட்டா, கூட்டிட்டு போயிட்டு இருப்பா எப்படியும். அதான் அங்க என்ன ஆச்சோ ஏதாச்சோன்ட்டு மனசுக்குள்ள கொஞ்சம் திக்கு திக்குன்னு இருக்கு. எல்லாம் பணம் உள்ளவங்க தானே, ஒரு நிமிஷம் தான் அவங்க நினைச்சா நடக்கும், நம்ம நினைச்சா நடக்குமா? என்னடா பணம் பணம்ட்டு பெணாச்சிக்கிட்டு கிடக்க. பணம் இன்னைக்கு ஒருத்தன் கையில, நாளைக்கு ஒருத்தன் கையில, நிரந்தரம் இல்லாததுடா. அதெல்லாம் நினைச்சு நம்ம கவலைப்படக்கூடாது. என்ன உனக்கு பொண்ணிய நாளைக்கே கல்யாணம் முடிக்கணுமா சொல்லு, முடிச்சிருவோம்டா. நமக்கு தெரிஞ்ச நிறைய பேர் இருக்காங்க. ரெஜிஸ்டர் ஆபீஸ்ல போய் கல்யாணத்தை முடிச்சிட்டா முடிஞ்சு போச்சு. இதுக்கு போய் புலம்பிட்டு கிடக்க? அப்படி இல்லனே, அப்படிலாம் முடிக்கணுட்டா எப்பவே முடிச்சிருக்கலாம். எனக்கு அப்படியெல்லாம் முடிக்கிறதுக்கு விருப்பம் இல்லை. எல்லாத்தையும் கூப்பிட்டு சிம்பிளாட்டாவது கல்யாணம் முடிக்கணும்னு தான் ஆசை. அவங்க வீட்லயும் ஒத்த பிள்ளை, நம்ம கூட்டிட்டு இருந்தா நல்லாவானே இருக்கும். அதுல எனக்கு உடம்பாடு இல்லை. நம்ம வீட்லயே ஒரு பொட்ட பிள்ளை இருக்குல்ல, அதான் எப்படி பண்ண என்ன பண்ணன்ட்டு யோசிச்சுக்கிட்டே இருக்கேன். மாறி எனக்கு அதுலயும் இந்த விஷயத்த போட்டு வைக்கணும். அவங்க வீட்டுல வேற ரொம்ப தீவிரமா இருக்காங்க போல. அதான் பிறந்த நாவு காது குத்து கல்யாணம் அப்படி இப்படின்ட்டு அவளை இழுத்துட்டு இழுத்து போயிருதாக. இவள்கிட்ட போவதன்னா கேட்கவும் மாட்டுக்கா. டேய், அவங்க வீட்டுல கூட்டிட்டு போனா போதனடா செய்வா. அவ பொட்ட பிள்ளை இல்ல, பொட்ட பிள்ளைய ஒத்தியில வச்சுட்டு போக முடியுமா என்ன? சரி போயிட்டு வரட்டும். பொன்னியும் ஒண்ணும் லேசுப்பட்ட பிள்ளை இல்ல, நல்ல தைரியம் இருக்கு. என்ன யாரையும் பொசுக்குன்னு ஒண்ணு கல்யாணம் பண்ணக்கூடிய ஆளும் இல்ல, யாரு பேச்ச கேட்டு ஆடுறவும் இல்ல. அவ மனசு போதான் நடப்பா. எனக்கு பொண்ணியே தெரியாது, சின்ன பிள்ளையில இருந்தே பாத்துட்டு இருக்கேன். அது என்னமோ சரிதானே, நானே எத்தனையோ மட்டும் அடிச்சு விரட்டாத குறதேன். ஆனாலும் நம்மள்ட்ட தான் வந்து அத்தான் அத்தான்ட்டு நிப்பா. நல்ல புள்ளனே.
பாவமும் கூட, என்னைய விட்டு அவளுக்கு வேற யாரையும் தெரியாது. என்ன கொஞ்சம் வாய் பேசிட்டு தெரியும் அம்புட்டுதையா. அடேங்க அப்பா, பொன்னிக்கு பேர சொன்னோன்னு சிரிப்ப பாரேன் சரவணனுக்கு. இப்படியே சிரிச்ச மணியே இரி, அப்பதான் பார்க்கவே அழகா இருக்க. இல்லன்னா சகிக்கல. சரி சரி, நீ உன் பொண்ணிய யோசிச்சுக்கிட்டே இரி, நான் ஒரு குளியல போட்டுட்டு வரேன். என்ன?
தாமரை, நான் துளசி வீட்டுக்கு போறேன். என்னை மறுவீடு கூப்பிட்டாங்களா, அதான் முத மாரியையும் துளசியும் அனுப்பி வச்சேன். இப்ப நாங்களாம் போகணும். நான் பூ மாதிரி சரவணன்னு வர சொல்லியிருக்கேன். போயிட்டு வாங்கன்னு. தேடக்கூடாது இல்ல, நிமிஷத்துக்கு ஒருக்க அக்கா அக்கான்ட்டு வருவ, அதான் சொல்லிட்டு போயிருவோன்ட்டு வந்தேன். அப்படியாக்கா, சரி சரி. மொத மறுவீடோ? ஆமா, கல்யாணம் முடிஞ்ச கையோடய எல்லாரும் மறுவீடு கூப்பிடுவாங்க. தீபாவளி அது இதுன்னு வந்துட்டுல, அதான் கூப்பிட்டு இருக்க மாட்டாங்க, லேட்டா கூப்பிடுதாங்க. என்ன மாரியும் போ துளசியும் அங்க தங்குவாங்களா, என்ன இருந்துட்டு தான் வருவாங்களா, இல்ல உடனே வந்துருவாங்களா? ரெண்டு நாள் நின்று வரதான் முறை. அவன்கிட்ட சொன்னேன், இல்லை நின்றுட்டு வாயான்ட்டு. அவன் இல்லம்மா, ஏன்னா பத்து நாள்கிட்ட ஆயிடுச்சுல்ல, கல்யாணம் முடிஞ்சு வேலைக்கு போகல, சரவணன் ஒத்தகி அங்க பாக்குதான், அதான் வேண்டாமா நானும் வந்துருவேன் அப்படின்ட்டு இருக்கான். என்னன்ட்டு தெரியல. அவங்க முடிவு எடுக்கட்டு, நம்ம தலை போட முடியுமா? நிக்கணும்ட்டா நிக்கட்டு, வரணும்னா வரட்டு, இல்ல நம்ம சொல்ல என்ன இருக்கு தாமரை? ஆமா ஆமா, அதுவும் நல்லதுதான். இந்த காலத்து பிள்ளைகளை அது போக்குல விட்டுறணும்க்கா. நம்ம ஏதாவது சொன்னாதான் நம்மள்ட்ட வந்து நிக்கும் சண்டைக்கு. அது போக்குல விட்டுட்டா நம்மள ஒண்ணும் சொல்லாது. நல்ல அத்தை நல்ல குடும்பம் அப்படின்னே பாட்டு பிடிக்கும். அதனால நம்ம கண்ணும் காணாம போயிடணும்க்கா. சரிம்மா சரி. இப்பதான் வேலையெல்லாம் முடிஞ்சு மாட்டு தொழுதெல்லாம் கழுவி விட்டேன். நாளாச்சுல்ல கல்யாணத்துக்கு முன்னாடி கழுவி விட்டது. மாடெல்லாம் கழுப்பாட்டி சமையலும் பண்ணிட்டேன். அத்தைக்கும் கொஞ்சம் தான் வச்சிருக்கேன் சமையல். அத்தைக்கு மட்டும். அவங்கள கூட்டிட்டு போலான்னா உடம்பு சௌரியம் இல்லை இல்ல, அதான் எல்லாம் வச்சிருக்கேன். கொஞ்சம் எட்டி பாத்துக்கண்ணே. காப்பி எதுவும் போட்டா சாயங்காலம் கொஞ்சம் போட்டு கொடு. நாங்க போயிட்டு வாரோம். என்ன மீனா ஸ்கூல் போயிருக்காளா? ஆமாக்கா, அவ ஸ்கூலுக்கு போயிருக்கா. சரி போயிட்டு வாங்க, நான் எட்டி பாத்துக்கிட்டுதேன். அவங்க அம்மா எல்லாம் கேட்டேன்னு சொல்லுங்க. அவங்க அம்மா நல்ல குணம், கேட்டேன்னு சொல்லுங்கனாக்கா. ஐயோ கார்த்திட்ட வேற வார வரேன்ட்டனே, என்ன சொல்ல நானு? ரெண்டு மணிக்கு வரேன்ட்டனே. ஐயோ இன்னைக்கு பார்த்து மறுவீடு இன்னைக்கா வைக்கணும். இல்ல மறுவீடு இன்னைக்கு வைக்கிறது நல்லதுதான். மாரியண்ணே அங்கதான் வீட்லயே தான் இருப்பாரு எப்படி பார்த்தாலும். சரவணனே வயல்ல கிடப்பான். அதனால இவங்க ரெண்டு ஒரு கண்ணையும் பட முடியாது. அதனால பிரச்சனை இல்ல. இருந்தாலும் இந்த அம்மாட்ட எப்படி சொல்லணும்? ஐயோ வையுமே. ம் என்னன்ட்டு சொல்லலாம். கூட படிக்கிற பிள்ளைகளுக்கு பாடம் சொல்லி கொடுக்க போகணும். இல்ல இதெல்லாம் நம்புற மாதிரியே இருக்கு. வேற என்ன சொல்ல? ஐயோ பயமா இருக்குதே. அம்மா வேற இப்ப வருமே.
ஐடியா, இப்படி சொல்லலாம். நாளைக்கு கஷ்டமான பரீட்சை, எக்ஸ்ட்ரா கிளாஸ் வைப்பாங்க, ரெண்டு மணில இருந்து அஞ்சு மணி வரை, அதுக்கப்புறம் வேணா நான் வர்றேம்மா அப்படின்ட்டு சொல்லுவோம். அம்மாவுக்கு கண்டிப்பா தெரியாது, அவங்க தான் படிக்கல இல்ல, என்ன சொன்னாலும் நம்புவாங்க படிப்பு விஷயத்துல. ஆஹ் இதுதான் சரியான வழி. அப்பா அம்மா போன உடனே சட்டுன்னு கிளம்பிடணும். உம் உனக்கும் ஐடியா இருக்குடி பூமாரி. இதே சொல்லிடலாம். ஐயோ சரவணன் துருவி துருவி கேட்பானே, எப்படி துருவி கேட்டாலும் சொன்னதையே தெளிவா பேசுவோம். அப்ப யாருக்கும் எந்த இதுவும் வராது. அடி என்ன கிளம்பலையே நீ, இப்படி உட்காந்துட்டு இருக்க? காலேஜ்ல முடிஞ்சிருச்சுல, கிளம்பு கிளம்பு, நேரம் ஆயிருச்சு. நீ சீவி சிங்காரிக்கிறதுக்கே ஒரு மணி நேரம் ஆகுமே. அடி ஆட்டோக்கெல்லாம் சொல்லியாச்சு, நேரம் ஆயிட்டு கிளம்பு. இல்லம்மா, எனக்கும் அண்ணி வீட்டுக்கு வரணும்ட்டு ஆசையா, விதவிதமா சமையல்லாம் பண்ணிருப்பாங்கல்ல, எல்லாம் சாப்பிடணும் எடுக்கணும்ட்டு ஆசை. இன்னைக்கு எக்ஸ்ட்ரா கிளாஸ் வச்சிருக்காங்கம்மா. காலேஜ் மத்தியானம் தான் பரீட்சை, ரெண்டு மணிக்குல இருந்து அஞ்சு மணி வரை எக்ஸ்ட்ரா கிளாஸ்ன்ட்டு சார் சொல்லிட்டாரு. எல்லா பிள்ளைகளும் காலேஜ்லயே தான் இருக்குது. ஏன்னா எல்லாம் வெளியூர்ல இருந்து வர்றது இல்ல, எனக்கு அப்படி இல்லை, பக்கத்து ஊர்தியா, சாப்பாடு வேற கொண்டு போகலையா, அதான் சார்ட்ட சாப்பிட்டுட்டு வரேன் சார் எங்க வீட்டுல சொல்லிட்டு அப்படின்ட்டு நான் மட்டும்தான் வந்திருக்கேன். மீதி எல்லா பிள்ளைகளும் காலேஜ்லயே தான் இருக்கு. போகணும்மா, போகலன்ட்டா முடியாது. நாளைக்கு முக்கியமான பரீட்சை, அது சார் வேற இடம் லீவ் போட்டாரா, நிறைய சப்ஜெக்ட் எடுக்கல, அதான் இன்னைக்கு எடுத்து எல்லாம் முடிச்சிருவாரு. படிக்கணுமா, அஞ்சு மணிக்குள்ள வந்துருவேன். அஞ்சு மணிக்கு அப்புறம் வேணா சரவணன் வர சொல்றீங்களா, நான் வர்றேன். அடி என்ன சொல்லிட்டு கிடக்க நீ, மறுவிடு இல்ல, போண்டா. கல்யாணத்துக்கு முன்னமா போனது அண்ணி வீட்டுக்கு போவேண்டாம். என்ன இப்படி சொல்லுத? இதுக்குதே அவன காலேஜுக்கெல்லாம் வேணான்னு சொன்னேன், யாரு கேட்காக? எல்லாம் நீயும் அண்ணனும் ஆடுற ஆட்டம் ஒண்ணும் எனக்கு பிடிச்ச படல, என்னமும் செய்யி. ஆமா ஆமா, அஞ்சு மணி போல சரவணன் வர சொல்லியாமா, நான் வீட்டுக்கு வந்துடுறேன் இல்ல, அப்புறம் நான் வர்றேன். அப்புறம் நீ ஒண்ணும் வந்து கிழிக்க வேணாம், பேசாட்டு படிச்சுக்கிட்டு கடை. நாளைக்கு தான் முக்கியமான பரீட்சை இல்ல, பேசாட்டு படிச்சுக்கிட்டு இரி, நாங்க எட்டு மணி போல வந்துருவோம். என்ன வீட்டை பாத்துக்க, அப்பதான் எட்டி பாத்துக்க, அதுக்கு உடம்பு முடியாம கிடக்குது.
ஏய் என்ன கிளம்பலையா? என்னம்மா நேரம் ஆகுது. இப்படி தெரிஞ்சிருந்தா சத்து நேரம் கூட வேலையை முடிச்சுட்டே வந்திருப்பனே. இப்பவுமே மணி ஒன்னாக போகுது. எப்ப கிளம்பி எப்ப போக? இந்த இருக்காளே இவ சீவி சிங்காரிக்கிறதுக்கே ரெண்டு மணி நேரம் ஆகும். கிளம்ப வேண்டியதானே? இப்ப கிளம்பிட்டாவது ஒரு போன் போட வேண்டியதானே? என்னதான் நீங்க செய்தீங்களோ போங்க.
ஐயா எனக்கு இம்புட்டு நேரம் வேலை சோழியா இருந்து இப்பதான் முடிஞ்சது. சாதம் வச்சேன், அத்தை கொடுக்கணும்ல, பாவம் முடியாம கிடக்காக அப்படி கிளம்ப முடியுமா? ஏதோ சேலை தான் மாத்தணும், ஏதோ சேலையை மாத்திட்டு இப்ப வர்றேன். என்ன இவ வரலையா? ஏதோ காலேஜில் எக்ஸ்ட்ரா கிளாஸா என்னமோ சொல்லுதா, நாளைக்கு முக்கியமான பரீட்சையா, அதனால அஞ்சு மணி வரை வச்சிருக்காங்களாம், அதான் வரலங்க. அஞ்சு மணிக்கு அப்புறம் நீ போய் கூட்டிட்டு வருவியான்ட்டு கேக்குதா.
அடியே, என்ன காலேஜ்ல இவன் உனக்கு எக்ஸ்ட்ரா கிளாஸ் வைக்கான்? என்ன எங்களுக்கு ஒண்ணும் தெரியாதுன்ட்டு நினைக்கியோ? ஆ, பொய் சொல்லிட்டு தெரிஞ்ச செவுளு பேந்து போகும் பாத்துக்க. சும்மா காலேஜ் கிளஞ்சி கிடந்து கூத்தடிச்சிட்டு கிடக்கியோ? கிளம்பிடிங்க மரியாதைக்கு.
எனக்கும் வரணும்ட்டு ஆசை தானே, சொல்லு. வித விதமா சாப்பிட யாரு வேண்டாம்பா சொல்ல. எனக்கு நாளைக்கு பரீட்சைனே, அந்த சாரு கல்யாணமா, அதனால அவர் கொஞ்ச நாளைக்கு வராம இருந்தாரு. இப்பதான் ரெண்டு நாள் முன்னாதான் வந்தாரு. பாடத்தை எல்லாம் ரெண்டு நாளா இருந்து எடுத்து முடிச்சிட்டாரு. நீ கொஞ்சம் குறை கிடக்கு, அதே இன்னைக்கு எடுக்கணும், எக்ஸ்ட்ரா கிளாஸ் வைக்கணும்ட்டாரு. அதே எனக்கு மட்டும் வர ஆசை இருக்காதா என்ன? நீ யோசிச்சு பாரு, நான் பேசுறது பொய் மாதிரியா தெரியுது?
ஓ, சாருக்கு இப்பதான் கல்யாணம் முடியுதாக்கும். சரி சரி, பொய் சொல்ற மாதிரி ஒன்றும் தெரியல. சரி சரி, அப்ப நீ காலேஜ் போயிட்டு வந்துட்டு மீனா வீட்டுல இருந்து போனடி, நான் ஒரு அஞ்சு மணி போல வாரேன். என்ன?
சரிண்ணே, எனக்கும் கஷ்டமாத்தான் இருக்கு. ம், எல்லாரும் நல்லா சாப்பிடுவீங்கல்ல? சிக்கனு மட்டனு பிரியாணி எல்லாம் சாப்பிடுவீங்க. ம், எனக்கு மட்டும்தான் இல்லை போல. சரிண்ணே, நான் அஞ்சு மணிக்கு போன் போடுதேன், வானே.
சரி சரி, முடிஞ்சா வர்றேன், இல்லாட்டா படிச்சுட்டு பிசாட்டு இரி. அப்பத்தா பாத்துக்க, பாவம் உடம்பு முடியாம கிடக்குது. என்ன எட்டி பாத்துக்க, நீ பாட்டு இருக்காத, எங்கிட்ட டிவியும் பாத்துக்கிட்டு போனும் கை மாட்டு.
சரிண்ணே, சரி போயிட்டு வாங்க. சரியா, நீ போ, நீ போய் கிளம்பு. நான் இப்ப புடவைய மாத்திக்கிட்டு கிளம்புறேன். என்ன எதுவும் வாங்கிட்டு போகணும்ல, சும்மா போகுது.
நீங்க முத கிளம்புங்கம்மா, கோவையில எல்லாம் வாங்கிட்டு போலாம், நேரம் ஆகுதுல. அப்ப நம்ம ரெண்டு பேரும் தானே பைக்ல போயிருவோமா? ஆட்டோ வேணான்ட்டு சொல்லிடட்டுமா?
சரியா சரி, ரெண்டு பேரும் தானே. ஆமா, பைக்ல போயிரும். எனக்கு வீண் துட்டு செலவு, நம்ம பைக்லயே போயிருவோம் ஐயா. ஆட்டோ வேண்டாம்னு தம்பிட்ட சொல்லிடு. சரி, நான் கிளம்புதேனே, நீ சீக்கிரம் கிளம்பு. எப்படி போய் பேசுறோம்? ஐயோ, என்ன நினைச்ச எனக்கே பெருமையா இருக்கு. நானும் சரவணன் பயத்துல ஓடிவோமோ நினைச்சோம், நல்ல வேலை. சரி சரி, அம்மாலும் கிளம்பிட்டு உடனே கிளம்பிட வேண்டியதா. அப்பா ஜாலி. ம், ஆமா, நம்மகிட்ட தான் போகணும் இல்லையே. கார்த்திட்ட நம்ம எங்க நிக்க வைக்கோன்ட்டு எப்படி சொல்ல? ஆ, கிளம்புனதுக்கு அப்புறம் மீனா பிளேட்ல போய் ஒரு போனை போட்டுருவோம். அம்புட்டு தானே. போயிட்டு சீக்கிரமா வந்துடணும். அப்பா ரொம்ப ஜாலியா சந்தோஷமா இருக்கு.